நம்ம தாத்தா விட்டுட்டு போன மரங்கள், நம்ம அப்பா விட்டுட்டு போன தண்ணி, இதை நம்ம தலைமுறையில் தொழில் பண்ணுறங்கிற பேரில் நிறைய டேமேஜ் பண்ணிட்டோம் அப்படின்றது தான் வந்து கலாம் ஐயா நினைவாக ஒரு லட்சம் மரம் வளர்க்குறதுன்னு சொல்லி அந்த மேடையில் ஒரு முடிவு பண்ணோம். வெற்றி அறக்கட்டளையோட வயசு இன்னைக்கு we are running twenty sixth year. Nanjarayan குளம் வந்து it was just a lake, four hundred acres of lake. இதை வந்து பேர்ட் சாங்சுரியாக அறிவிக்கணுன்ட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து கவர்மெண்ட்டுக்கு படையெடுத்துட்டு இருந்தோம். நடக்கவே நடக்கலை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த விழாவை சிறப்பித்து கொடுக்க விழா தலைமையேற்று வந்திருக்கும் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் மருத்துவர் மணிஷ் நார்னவரே அவர்களுக்கும், விழா முன்னிலை வகிக்கும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மரியாதைக்குரிய யாதவ் கிரீஷ் அசோக் அவர்களுக்கும், இந்த இடத்தின் உரிமையாளர் இந்து சமய அறநிலையத்துறை டெபுட்டி கமிஷனர் திரு நந்தகுமார் அவர்களுக்கும், காங்கேயம் ஏஎஸ்பி மேடம் அவர்களுக்கும், வெற்றி அறக்கட்டளை வனத்துக்குள் திருப்பூர் காங்கேயம் துளிகள் அறக்கட்டளை சார்பாக வருக வருக என இந்த நிகழ்ச்சியில் நம்மளோடு இணைஞ்சிருக்கிறது காங்கேயம் டவுன் ரோட்டரி, காங்கேயம் அறிவுத்திருக்கோயில், காங்கேயம் ரன்னர்ஸ் கிளப், காங்கேயம் தமிழ் பாரம்பரிய கலைமன்றம், விருட்சம் அறக்கட்டளை வெள்ளகோவில், நிழல்கள் வெள்ளகோவில், ட்ரீம் டுவெண்ட்டி திருப்பூர், வேர்கள் அமைப்பு, களம் அறக்கட்டளை அவினாஷி, பனை காக்கும் நண்பர்கள் திருப்பூர் அண்ட் துப்புரவாளன் திருப்பூர். இவங்கெல்லாம் என்ஜிஓஸ் எல்லா டிஸ்ட்ரிக்டில் வேறு வேறு இடத்துல பசுமைக்காக இயங்கிட்டு இருக்கிற என்ஜிஓஸ் எல்லாருமே. எதுக்காக வேறு வேறு என்ஜிஓஸ் ஒத்த புள்ளியில் வனத்துக்குள் திருப்பூருங்கிற அம்பர்லால பிராண்டில் இணைஞ்சிருக்கோம் அப்படின்னா இதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குது. Two thousand fifteen July thirty first doctor A P J Kalam ஐயாவோட இறந்த நாள், பேய்க்கரும்பில் வந்து அவரை அடக்கம் பண்ண நாள். அந்த அன்னைக்கு வந்து Tiruppur district collector, Tiruppur C O P, அன்னைக்கு இருந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், அன்னைக்கு இருந்த சிஓபி, அவங்க தலைமையில் வந்து we had a procession, ஒரு மௌனாஞ்சலி ஊர்வலம் ஒன்று நடத்தினோம். அந்த ஊர்வலத்தோட முடிவில் சிக்கண்ணா கல்லூரி மைதானத்தில் ஒரு ஏழாயிரம் பேர் பப்ளிக் எல்லாம், இண்டஸ்ட்ரி பப்ளிக் எல்லாரும் அந்த மேடையில் ஒரு தீர்மானம் எடுத்தோம். கலாம் ஐயா நினைவா, we all love Kalam இல்லைங்களா, கலாம் பிடிக்காதவர் இருக்க முடியாது. கலாம் ஐயா நினைவா ஒரு லட்சம் மரம் வளர்க்குறதுன்னு சொல்லி அந்த மேடையில் ஒரு முடிவு பண்ணோம். அதுக்கு பேர் வனத்துக்குள் திருப்பூர்னு முடிவு பண்ணோம். ஸோ இது இனிஷியேட் பண்ணது வெற்றி ட்ரஸ்ட். வெற்றி அறக்கட்டளையோட வயசு இன்னைக்கு we are running twenty sixth year. ட்ரஸ்ட்டோட இன்னைக்கு வயசு இருபத்தாறு வருஷம். இருபத்தாறு வருஷத்தில் வந்து ஒரு தொழிலோ ஒரு குடும்பத்தையோ கலையாமல் வச்சிருக்கிறதே பெரிய சவால்ன்ற சூழ்நிலையில் ஒரு சோஷியல் சர்வீஸ்க்கான அறக்கட்டளை ஒரு லட்சம் மரம் வந்து டார்கெட் பண்ணதை தொண்ணூறு நாளில் முடிச்சிட்டோம். முடிச்சதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு கூட்டம், ஒரு ஃபெசிலிட்டேஷன் பண்ணோம். கலாம் ஐயா நினைவாக ஒரு லட்சம் மரம் வச்சுட்டோம். ஒரு நல்ல டீம் ஃபார்ம் ஆயிருக்கு, ஏன் ஒரு லட்சத்தோட ஸ்டாப் பண்ணணும்? திருப்பூரில் தொழிலை வளர்த்துறோங்கிற பேரில் இருந்த மரங்களெல்லாம் அழிச்சிட்டு எல்லாம் காங்கிரீட் ஜங்கல் எல்லாம் கட்டடமாக கட்டிட்டோம். டெம்பரேச்சர் பயங்கரமாக ஹீட்டு ஆயிட்டு இருக்கு. நம்ம தாத்தா விட்டுட்டு போன மரங்கள், நம்ம அப்பா விட்டுட்டு போன தண்ணி, இதை நம்ம தலைமுறையில் தொழில் பண்ணுறங்கிற பேரில் நிறைய டேமேஜ் பண்ணிட்டோம். அப்படின்றதான் வந்து இந்த வனத்துக்குள் திருப்பூர்ன்ற பிராண்டில் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற எல்லா என்ஜிஓஸையும் ஒரு கொடையில் கொண்டு வந்து அங்கே துவங்கின பயணம் இன்னைக்கு எல்லா ஹேம்லெட்லேயும் என்ஜிஓஸ் இருக்காங்க. வனத்துக்குள் திருப்பூர்ன்றது பொதுவான ஒரு போர்வை. வெற்றி ட்ரஸ்ட் மட்டும் வருஷம் ரெண்டு ரெண்டரை கோடி, அவ்வளவும் திருப்பூர் வாழ் தொழிலதிபர்களோட டொனேஷன் சிஎஸ்ஆர் ஃபண்டு தான். காங்கேயம்ல இவங்க துளிகளில் வந்து இவங்க ஒரு எழுபத்தஞ்சு லட்சத்துலேருந்து ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணுறாங்க. காங்கேயம் பகுதி மக்கள் தொழிலதிபர்கள் கொடுக்குற நிதி ஆதாரத்தில் சிட் ஃபண்டு நடத்துகிறாங்க, மெம்பர்ஷிப் ஃபீ வாங்குறாங்க. காங்கேயம் பகுதியில் வந்து வருஷம் ஒரு கோடிக்கு வேலை செய்ய முடியும்னா மிகப்பெரிய சாதனை அது. வெள்ளக்கோயிலில் வந்து விருட்சம் அறக்கட்டளை அவங்க சக்திக்கு அந்த ஊரில் ஐம்பது லட்சத்துலேருந்து எழுபத்தஞ்சு லட்சம் செய்கிறாங்க. நீங்கள் தாராபுரம் எடுத்துட்டீங்கன்னா ஆறுமுகம் அறக்கட்டளை நண்பர் அனிதா சேகர் இருக்காரு. வருஷம் அவர் மட்டும் ஒரு அஞ்சு கோடி ரூபாய் வர்த்து சோசியல் ஒர்க் பண்றார். இப்படி அங்கங்க இருக்கிற எல்லாரையும் இணைச்சு மரம் வைக்கிறது மட்டும் இல்ல, டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் கோவிட் லாக்டவுன் அன்னைக்கு இருந்த district collector doctor Vijay Karthikeyan sir கூப்பிடுறாரு, உன்னிட்ட எவ்வளோ வாலண்டியர் இருக்காங்கன்னு கேட்டு. சார் ஒரு முந்நூறு பேர் இருப்பாங்க sir, can I use them for good cause? சொல்லுங்க சார். எங்களுக்கு வந்து இந்த கிராசரி மெடிசின் வந்து லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டி எங்களுக்கு வரல. அவர் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் பீப்புள் வந்து தொலைதூரத்தில் இருக்கிற ஒரு ஏழை சாப்பாடு இல்லாமல் இருக்கான், அவங்கள வந்து ரீச் பண்ண முடியல, உங்க வாலண்டியர்ஸ் எனக்கு வேணும்னாரு. ஒரு டூ ஹவர்ஸில் முந்நூற்றி ஐம்பது வாலண்டியர் டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக இங்கே வெள்ளக்கோயில் ஆரம்பிச்சு அங்கே கருமத்தம்பட்டி வரைக்கும் ஒரு ஒன் மந்த்து நம்ம வனத்துக்குள் திருப்பூர் வாலண்டியர்ஸுக்கு தான் பேட்ச் கொடுத்தாங்க. டிஸ்ட்ரிக்ட்ல எங்கே வேணாலும் நம்ம வண்டி போகலாம், எங்கேயும் நிறுத்தலை. அதில் என்ன பியூட்டி பாருங்க, முந்நூற்றம்பது பேரில் ஒருத்தர் கூட கோவிட் வரல, ஒருத்தர் கூட சாகலை. ஏன்னா அன்னைக்கு வீட்டில் பயந்தாங்க, எங்க ஊர் பூரா பயமா இருக்கு, வெளியே போக வேண்டாம்னு சொன்ன அன்னைக்கு இந்த டீம் இந்த அணி முந்நூற்றம்பது பேர் அன்னைக்கு இப்போ ஐநூறு பேர் இருக்கும். வேற என்ன செஞ்சிருக்கோம்னா, நஞ்சராயன் குளம் வந்து it was just a lake, four hundred acres of lake. இதை வந்து பேர்ட் சாங்சுரியா அறிவிக்கணும்ட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து கவர்மெண்ட்டுக்கு படையெடுத்துட்டு இருந்தோம். நடக்கவே நடக்கல. இது வேற ஒரு டீம், திருப்பூர் நேச்சர்ஸ் கிளப்னு சொல்லி ரவீந்திரன் ஒரு நண்பர், அவர் தான் அந்த முயற்சி பண்ணிட்டு இருந்தார். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல அந்த வேலையை நான் எடுத்தேன். நான் அந்த ஃபைலை திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் தாண்டி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து பிடபிள்யூடிக்கு தள்ளி ரெண்டு செக்ரட்டரிக்கு பாஸ் பண்ணி செக்ரட்டரியில போய் ஸ்டக் ஆகி நின்றுச்சு. ஜியோ வாங்க முடியல. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் பொதுப்பணித்துறையோட குளம் வனத்துறைக்கு கொடுக்கணும், அதை சரணாலயமாக அறிவிச்சா நானூறு ஏக்கர் சரணாலயம், நானூறு ஏக்கர் திருப்பூர் சிட்டிக்குள்ள இருக்கு. அங்கதான் நண்பர் சேகர் உதவினார். சிஎம் ஆபீஸ்ல போய் உட்கார்ந்து மூணு மாசம் இன்னைக்கு வந்து நஞ்சராயன் குளம் பேர்டு சாங்சுரி ஆனதுக்கு காரணம் இங்க இருக்கிற டீம், இங்க இருக்கிற ஆளுமைகள். வெள்ளகோயில்ல வட்டமலை அணை அறுநூத்தி ஐம்பது ஏக்கர் அங்க மரம் வச்சுட்டு வந்துட்டே இருக்கோம். தாராபுரத்துல நல்லதங்காள் அணைக்கட்டு, அங்கே சேகரோட ஆறுமுகம் அறக்கட்டளை, அங்கே மரம் வளர்ந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மரம் அந்த அணைக்கட்டில் மட்டும், அதாவது தண்ணி நிற்காத மேட்டு பகுதி இருக்கும் இல்லைங்களா, அங்கே. எல்லாத்த விட ரொம்ப ரொம்ப பெருமையான விஷயம், திருப்பூர் தொழிலதிபர்கள் பண்ண பாவத்தை கழிக்கிற சாயத்தண்ணியை விட்டு கெடுத்த இங்கே இருக்கிற ஒரத்துப்பாளையம் அணைக்கட்டில் போன வருஷம் அன்றைக்கு இருந்த மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் சார் உதவியில், டிஸ்ட்ரிக்ட் மினிஸ்டர் வெள்ளகோயில் சுவாமிநாதன் சாரோட உதவியில் நூறு ஏக்கர் ஒரத்துப்பாளையம்ல மரம் வச்சு இந்த மரம் எல்லாம் இன்னைக்கு பதினஞ்சு அடி உயரம் வளர்ந்துருக்கு. நீ திருப்பூரை பற்றி பெருமையாக யாராவது சொன்னால் வெளியூர்லேருந்து வரவங்க சொல்லுவாங்க, நீ ஒரத்துப்பாளையத்தை போய் பாரு, உன் பெருமையெல்லாம் அங்கே தெரியும் அப்படின்ட்டு. அந்த சூழலும் மாறப்போகுது. இன்னைக்கு வந்து பதினஞ்சு அடி வளர்ந்த மரம், இந்த வருஷம் நூறு ஏக்கர் மறுபடியும் எங்கள் மரம் வைக்க போகிறோம். அந்த ப்ராஜெக்ட்ல வெற்றி அறக்கட்டளையும் துளிகள் காங்கையும் இணைஞ்சு பண்றோம். போன டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற எல்லா பிரைமரி ஹெல்த் சென்டரை அப்கிரேட் பண்ணணும்னு ஒரு ரெக்வஸ்ட் வச்சார். நம்ம என்ஜிஓஸ் நம்ம மெம்பர்ல நிறைய பேருக்கு பிரிச்சு கொடுத்தாரு. அதுல வந்து நாங்கள் கிளாசிக் போலோ நிறுவனம் சார்பில் வந்து அவினாஷியில் துளுக்குமுத்தூருங்கிற பிஹெச்சி எனக்கு கொடுத்தாங்க. We have upgraded sir, we have spent about thirty lakhs on that uh, improving that P H C. So இது மரம் வைக்கிற கூட்டம் மட்டும் இல்லை, மாவட்ட நிர்வாகத்துக்கு, மாவட்ட காவல்துறைக்கு, மாவட்ட வனத்துறைக்கு என்னென்ன உதவிகள் வேணுமோ அதை வந்து அவங்க அனுமதி கொடுக்குற இடத்துலலாம் முடிஞ்ச வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்தையும் இங்கே பதிவு பண்ண விரும்புகிறேன். நிறைவாக ஒரே ஒரு கோரிக்கை இந்து சமய அறநிலையத்துறைக்கு, Sivanmalai E O deputy commissioner Erode district H R N C Thiru Nandakumar எனக்கு வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் நண்பர். ஹெச்ஆர்என்சியில் திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் மட்டும் ஒரு ரெண்டாயிரம் ஏக்கர் பக்கம் இடம் இருக்கு. ரெண்டாயிரம் ஏக்கர் டெம்பிள் லேண்டு திருப்பூர் மாவட்டத்தில் மட்டும் இருக்கு. ஒரே சிக்கல் என்னன்னா வேலி பண்ணாமல் இருக்கு. அதனால என்னன்னா என்க்ரோச்மெண்ட் நாங்கள் போய் பொசஷன் எடுக்க முடியல. பத்து ஏக்கர் இருக்குன்னு நீங்கள் டாக்குமெண்ட் கொடுத்தா நாங்கள் போய் அந்த பிரைவேட் பார்ட்டிகிட்டெல்லாம் சண்டை கண்டை போட்டு அஞ்சு ஏக்கர் கூட எடுக்க முடியல. ஸோ ஒரே ஒரு request with district collector and H R N C officials, நீங்கள் ஃபென்ஸ் மட்டும் பண்ணி கொடுத்தீங்கன்னா இந்த பிளாட்ல இன்னைக்கு இங்கே வந்து துளிகள் காங்கயம் போர்வெல் போட்டிருக்காங்க, பெரிய தொட்டி வச்சிருக்காங்க, ட்ரிப் இரிகேஷன் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நாற்பது வெரைட்டி ஆஃப் நேட்டிவ் ஸ்பீசிஸ் ஆயிரத்தி ஐநூறு மரம் இங்கே நடுறாங்க சார். இது நட்டுட்டு போறதில்ல, இதை வந்து அஞ்சு வருஷம் தொடர்ந்து பராமரிப்பாங்க. ஸோ நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா மரம் வச்சுட்டு உங்களுக்கு இன்னொரு அட்வான்டேஜ் இருக்கு. கோர்ட்டு கட்டுறோம், ரேஷன் கடை கட்டுறோம்னு இடத்த எடுக்க முடியாது. மரம் வச்சுட்டா they can't cut the tree. So மரம் வச்சுட்டா temple land will be protected for temple. உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. எங்களுக்கு சுயநலம், we need green for our people. எங்களுக்கு வந்து குழந்தைகளுக்கு ஒரு ஒரு பசுமையான ஒரு நல்ல காற்று, நல்ல மழை, நல்ல தண்ணி கொடுக்கணுங்கிறது எங்களுக்கு. I would like to conclude. நேரம் கொடுத்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. ஒரு சின்ன ஈவெண்ட்டை கூப்பிட்டோம். District collector, district S P, D F O மூணு பேரும் ஒரு சேர மேடையில் வந்ததுக்கு எல்லா அமைப்பு சார்பாகவும் மீண்டும் பலத்த கரகோஷத்தோட நன்றி. வணக்கம்.
நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம். நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம். காண்பது பகல் கனவல்ல, திருப்பூர் நினைத்தால் நிஜமாகும். காண்பது பகல் கனவல்ல, திருப்பூர் நினைத்தால் நிஜமா.